Welcome to my channel Bhajanamritham. இந்த Bhajanamritham சேனல்ல இன்று ஞான கதவை திறக்கச் சொல்லி அம்பாளை வேண்டுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம். ஞான வாசல் கதவை திறவாய், நான் உன் காட்சி காண வேண்டும். ஞான வாசல் கதவை திறவாய், நான் உன் காட்சி காண வேண்டும் அம்மா. தியானமறியேன் மௌனமறியேன், தியானமறியேன் மௌனமறியேன், தாய் நிந்தையவாள் நின்னை நான் அறிய. தியானமறியேன் மௌனமறியேன், தாய் உந்தையவாள் நின்னை நான் அறிய. தத்தன தன தன தானன தடுட்டுடு தாம் தோமென தாளமத்தளங்கள் போட தல நடையுடன் முருகனாட. தத்தன தன தன தானன தடுட்டுடு தாம் தோமென தாளமத்தளங்கள் போட தல நடையுடன் முருகனாட. தித்திக்கும் தேன்மொழியால் சித்தமுருகி அன்பர் பாட பக்திக்கு தயை புரியும் பரதேவதை மங்களாம்பாள். ஞான வாசல் கதவை திறவாய், நான் உன் காட்சி காண வேண்டும் அம்மா. நாமாமிருத பாணமதனை நா கொண்டுண்டு பசியாரி, நாமாமிருத பாணமதனை நா கொண்டுண்டு பசியாரி. காம குரோத மலையை தாண்டி கைகள் சீரமேற்கூப்பியாடி, காம குரோத மலையை தாண்டி கைகள் சீரமேற்கூப்பியாடி. பிரேமையுடனின் திருவடி நிழல் பெருமை பாடி பேயனாய் தீரிய, பிரேமையுடனின் திருவடி நிழல் பெருமை பாடி பேயனாய் தீரிய செந்தாமரை மலர் பாதத்தில் சிலம்பொலி அஞ்சேல் அஞ்சேலென செந்தாமரை மலர் பாதத்தில் சிலம்பொலி அஞ்சேல் அஞ்சேலென மைந்தருள்ளம் குளிர கைகளில் மரகத வளைகள்கள் என செந்தாமரை மலர் பாதத்தில் சிலம்பொலி அஞ்சேல் அஞ்சேலென மைந்தருள்ளம் குளிர கைகளில் மரகத வளைகள்கள் என சிந்தை அன்பர்கில்லை இன்பம் செப்பு கருணை பொழிவதனமும் சிந்தை அன்பர்கில்லை இன்பம் செப்பு கருணை பொழிவதனமும் இந்த விதம் வந்தருள்வாய் ஈஸ்வரி பராசக்தி அம்பா ஞான வாசல் கதவை தீரவாய் நான் உன் காட்சி காண வேண்டும் அம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாடலில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.